So hi and hello everyone. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூனிட் 7ல் இருக்கிற நிசிம் எசேக்கியலோட good bye party for Miss Pushpa TS அப்படின்ற போயமோட டெக்ஸ்ட்டு தான் நம்ம லைன் பை லைனாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிசிம் எசேக்கியல் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம். Next we are going to explain the text. Okay, so friends அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த போயம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? So friends, our dear sister is departing for foreign in 2-3 days. So இந்த போயம் முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்தியன்ஸ் வந்து எப்படி வந்து அந்த போஸ்ட் கொலோனியல் டைமில் வந்துட்டு எப்படி இங்கிலீஷை வந்து இமிட்டேட் பண்ணாங்க. They are not learning and speaking, they are just imitating அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேவா? எவ்வளோ தப்பு தப்பாக வந்து இங்கிலீஷ் பேசினாங்க அப்படின்றத மார்க் பண்ணுற மாதிரி தான் இந்த போயம் ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேவா? So friends, our dear sister is departing for foreign. So இந்த மாக்கிங்கில் நம்ம ஜென்ரலாகவே நம்ம as a teachers வந்து we are going to teach for students, right? So English பேசும்போது என்னென்ன காமன் எரர்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்ஸில் வந்து எரர் வரும். டென்ஸ்லேயே வந்து எல்லாத்தையுமே நம்ம continuous tense like departing, meeting, knowing and ing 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 smiling அப்படின்னு சொல்லி ஃபீலிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஐஎன்ஜி ஃபார்ம் போட்டு சேர்த்து பேசுகிறது வழக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்குது இந்த இனிஷியல் ஸ்டேஜ். அப்புறம் தான் போக போக டென்ஸ் நாலேஜ் வர வர தான் நம்ம வந்து அதை மாற்றிப்போம். லைக் எப்படி குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட மதர் டங் தப்பு தப்பாக பேசி கற்றுப்பாங்களோ அந்த மாதிரி தான் இதுவும் நடக்கும். ஸோ இந்த ஸ்பீக்கர், ஓகேவா, இதில் வந்து நம்ம ஸ்பீக்கர் யார் அப்படி, ஸ்பீக்கரும் போயட்டும் வேறு வேறு. ஓகேவா? ஐன்னு இங்கே வந்து போயிட்டு எதுவுமே சொல்லலை. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக பேசுகிறது ஃபுல்லாக ஸ்பீக்கர் தான். ஓகே, ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து he is learning in the beginning stage அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். Okay, so he is knowing everything not the structure அதெல்லாம் okay. But what is the thing is, he didn't learn completely, he didn't learn the language completely. அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இதுலேயே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, she is departing for foreign. So prepositionலையுமே அவங்க வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க. In 2-3 days, நம்ம தமிழில் பேசுகிற மாதிரி 2-3 நாளில் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா? So they are just translating literary அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 2-3 நாளில் நம்ம தமிழில் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, இன் 2-3 days அப்படின்னு சொல்கிறாங்க. And we are meeting today, so we are here today அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ ஒன்ஸ் அகெயின் என்ன பண்ணுறாங்க, அந்த கண்டினியூஸ் டென்ஸே தான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பார்ட்டி நடக்குது, சென்ட் ஆஃப் பார்ட்டி வந்து நடக்குது. அதில் வந்து ஒரு ஸ்பீக்கர், அந்த ஸ்பீக்கர் தான் வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. இந்த போயம் ஃபுல்லாகவே இவர் மட்டும்தான் ஸ்பீக்கராக இருப்பார். மற்றவங்க எல்லாமே பேசிவ் லிசனர்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து அந்த ஆடியன்ஸை அட்ரஸ் பண்ணுறாரு. What about அப்படின்னா அந்த குட் பை பார்ட்டி. குட் பை பார்ட்டின்றதை நம்ம சென்ட் ஆஃப் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மிஸ் புஷ்பா அப்படின்றவங்க வந்து ஃபாரின் போகிறாங்க. அவங்களுக்கு வந்து சென்ட் ஆஃப் பார்ட்டி பண்ணுறது தான் இந்த பண்ணுறப்போ ஒரு ஸ்பீக்கர் பேசுகிறதுடைய சாராம்சம் தான் இந்த போயம். ஓகேங்களா? Okay, so is departing for foreign in 2-3 days and we are meeting today. Once again continuous tense. We are here today அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். We are here today to wish her bon voyage. ஓகேங்களா? ஸோ ஃபாரின் கண்ட்ரிக்கு போகும்போது நம்ம வந்து அவங்கள விஷ் பண்ணி அனுப்புறதுக்கு தான் we are here அப்படின்றத தான் அவர் வந்து இவ்வளோ லைன்ஸில் வந்து சொல்லியிருக்காரு. And this poem is not in the stanza form. ஒரு ப்ராப்பர் ஸ்டான்ஸா ஃபார்ம்லலாம் இல்லை. Why? Because it is a mocking poem. ஓகேங்களா? அதனால இது வந்து எந்த ஸ்டான்ஸா ஃபார்ம்லையோ இந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. To wish her bon voyage, you all are knowing, once again continuous tense, you all are knowing friends, you all knew அப்படின்னு நம்ம சொல்லணும். உங்களுக்கு எல்லாமே தெரியும், நம்ம புஷ்பாவை எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லும் போது ஆல்ரெடி தெரியும். ஸோ பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கணும். So once you learn to this 10th unit, grammar unit படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த போயம் ரீட் பண்ணீங்க அப்படின்னா you may easily locate the mistakes. ஓகேங்களா? ஸோ அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். 10th unit முடிச்சதுக்கப்புறம் எல்லா கிராமரும் ஓரளவு நீங்கள் ப்ராக்டிஸ் டெஸ்ட் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் come to this poem and locate the errors in the poem. ஓகேங்களா? Okay, knowing what sweetness is in Miss Pushpa. So அப்படியே how sweet this girl Pushpa is அப்படின்னு நம்ம சொல்லணும். பட் வந்து அப்படியே தமிழில் பேசுகிற மாதிரி புஷ்பாக்குள்ளே எவ்வளோ ஸ்வீட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லைக் புஷ்பா வந்து ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி இங்கே வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. She is not a living thing அப்படின்ற மாதிரி இங்கே இருக்குது. I don't mean only external sweetness. What is mean by this external sweetness? I couldn't understand. So external ஸ்வீட்னஸ்ன்றது வந்து அவங்க பியூட்டியை சொல்கிறாங்களா, இல்லை அந்த சிரிச்சுட்டே இருக்கிற அந்த ஸ்மைலிங் ஃபேஸை சொல்கிறாங்களா, இல்லை she is approachable அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களான்றது நம்மளுக்கு புரியல. That is the confusion here, right? So அவங்க எப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னா எக்ஸாக்டாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்களோ அந்த பாயிண்ட்டை வந்து மீன் பண்ணியிருக்கணும். உள்ள வந்து உள் மனசில் மட்டும், அதாவது மனதளவில் மட்டும் அவங்க இனிப்பு கிடையாது, உருவத்துலேயுமே அவங்க வந்து ரொம்ப அப்ரோச்சபிளாக ப்ளீஸிங்காக பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றத தான் இங்கே சொல்ல வர்றாங்க. பட் எக்ஸ்டர்னல் ஸ்வீட்னஸ் அப்படின்ற டேர்ம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. But internal sweetness, so internal ஸ்வீட்னஸ்னால் என்ன அப்படின்றதும் எனக்கு புரியல. மேபி ஸ்வீட் ஹார்ட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ இன்டர்னல் ஸ்வீட்னஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளேயும் வெளியிலையும் இனிப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ உள்ளேயும் வெளியிலையும் ஒரு மனுஷங்களுக்கு இனிப்பு இருக்க முடியாது. இனிப்பு எப்படி இருக்கும்? It is impossible, right? So இதை ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி கன்சிடர் பண்ணி பேசியிருக்காங்க. So language is a tool, okay? நம்ம என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுன்றதை கரெக்டாக யோசிச்சு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், இல்லைன்னா இப்படி தான் காமெடியாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது வந்து இவங்களையே அந்த மிஸ் புஷ்பாவே காமெடி பண்ணியிருப்பாங்க பாருங்க. Miss Pushpa is smiling and smiling even for no reason. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்கணும், என்ன சொல்ல வர்றாரு இவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காரணமே இல்லாமல் கூட அவங்க சிரிப்பாங்க அப்படின்னா அது வந்து it is a lunatic person, right? Mentally ill person தான் காரணமே இல்லாமல் சிரிப்பாங்க. ஓகேவா? இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன நடந்தாலும் என்ன சுச்சுவேஷன்லையும் she carry the smile in her face அப்படின்றத தான் இவர் சொல்ல வர்றாரு. பட் இந்த லாங்குவேஜை தப்பாக யூஸ் பண்ணனால மிஸ் புஷ்பாவை அங்கே வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேவா? அவங்க ரீசனே இல்லைனா கூட சிரிச்சிட்டு இருப்பாங்க ஹ அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே இருக்குது. But the intention of the speaker is she has a very good smiling face even though she carry out some internal sadness in her, she carry out the smile outer side அப்படின்றத தான் அவங்க வந்து சொல்ல வர்றாங்க. That is the intention of the speaker. But what he has delivered அப்படின்றது வந்து it is a mocking thing அப்படின்றத இதை தான் வந்து நிசிம் எசேக்கியேல் வந்து சொல்கிறார். நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, if you want to convey that, you just take the tool, whatever it may be, if it is a expression or if it is a language, whatever it may be, take a comfortable tool. Don't go with the status symbol அப்படின்னு சொல்லிட்டு தான் நிசிம் எசேக்கியேல் வந்து டைரக்டாக அதில் அட்ரஸ் பண்ணல, ஆனால் இன்டைரக்டாக அதை தான் வந்து சொல்ல வராரு. ஓகேங்களா? But simply because she is feeling not, அவங்க என்ன சொல்கிறாங்க, காரணம்லாம் இருக்காது, அவங்களுக்கு சிரிக்கணும்னு தோணும், அதனால சிரிப்பாங்க. இது எதுக்கு இந்த அளவுக்கு அந்த குட் பை பார்ட்டியில் சொல்கிற அளவுக்கு இது இம்பார்ட்டன்ட் விஷயமா? She carries a smiling face, that's all, that's enough. Why you are explaining why she has smiling face and all, it is not important in this place. If it is a conversation between two person, two private person, it is okay, it is acceptable. But இந்த ஒரு ஸ்டேஜில் வந்து சொல்கிறப்போ வந்து இந்த பாயிண்ட்ஸ்லாம் it is not coherent, it is not needed அப்படின்றது என்னோட feeling. Okay, Miss Pushpa is coming, once again continuous tense. Miss Pushpa is coming from very high family, renounced family அப்படின்னு சொல்லியிருக்கலாம். Okay, her father was renowned advocate in Bulsar or Surat. அவருக்கே டவுட் வந்துருச்சு, புல்சாரா சூரட்டா எதுலேயோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு இதில் ரினவுண்ட் அட்வொகேட்னா என்ன அர்த்தம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேமஸான அட்வொகேட். அப்போ அவர் எங்கேருந்து வர்றாருன்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இவர் அடுத்த லைன்லேயே ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணுறாரு. ஆனால் அவர் ரினவுண்டு அட்வொகேட்டு தான், பட் ஆனால் அவர் எங்கேருந்து வர்றாருன்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போதே இந்த ரினவுண்ட் அட்வொகேட் அப்படின்ற இடத்துல ஒரு கொஷின் மார்க் வருது. எப்படி ஒரு பாப்புலர் பர்சன் வந்து இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே நரேந்திர மோடி தெரியும், நரேந்திர மோடி தெரியும், ஆனால் வந்துட்டு அவர் எந்த ஊர்லேருந்து வந்தாருன்னு எனக்கு தெரியாது. We all know he is from Gujarat, right? So அவரோட ஆரிஜின் பிளேஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள தான் ரினவுண்டு பர்சன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு இதில் வந்து டெக்னிக்கல் எரர்ஸ் இருக்குது, டெக்னிக்கல் எரர் இருக்குது. ரெண்டாவது வந்து மீனிங்கும் எரராக இருக்குது. Like she is smiling for no reason, meaning எரரும் இருக்குது. மூணாவது வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, what is trying to convey அப்படின்றதும் இருக்குது. இந்த மூணுமே சேர்ந்த ஒரு போயட்ரி தான் என்ன அப்படின்னா Good bye party to Miss Pushpa TS. Okay, I am not remembering not now which place. Balsara சூரத்தை எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, இதை நான் அப்புறமா சொல்கிறேன். It is not a formal way of delivering address in front of an audience, right? So இதை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, நம்ம மிஸ் எசேக்கியேல் வந்து கன்வே பண்ண. எனக்கு இப்போ என்ன சொல்லணும்னு தெரில. மேபி இவர் வந்து பாம்பேயில் இருக்கிற ஒரு ஆள், ஓகேவா? ஸோ இவர் வந்து ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆள். இவர் காலேஜில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை கூட அவர் மென்ஷன் பண்ணாமல் சொல்லியிருக்கலாம். யாரோ ஒருத்தவங்க அந்த காலேஜ்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு போகலாம், அந்த இடத்துல ஒரு professor not belongs to English department, ஏதாவது வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு ஆள் வந்து பேசியிருக்கலாம். ஸோ அவங்க அவங்களோட மதர் டங்கான ஹிந்தியவோ இல்லை மராத்தியவோ சூஸ் பண்ணாமல் இங்கிலீஷை சூஸ் பண்ணி இவ்வளோ காமெடியாக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னோட இதோட பேக்ரவுண்ட் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. பட் இது வந்து ஒரு மாக்கிங் போயம் அப்படின்றது நம்ம ரீட் பண்ணுறதுலேருந்தே தெரியுது. So her father was a renowned advocate in Bulsar or Surat. I am not remembering now which place. Surat, ah yes, Surat அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே திருப்பி ஞாபகம் வருது. இது வந்து எப்படின்னா ஒரு அட்ரஸிங் மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு சும்மா கேஷுவல் கான்வர்சேஷன் மாதிரி இருக்கு. Okay, once only I stayed in Surat with family members of my uncle's very old friend. His wife was cooking nicely. That was long time ago. So இதில் இருந்து இது வரைக்கும் it is not coherent to the poetry itself. Miss Goodbye Party to Miss Pushpa TS எங்கே இருக்குது? நான் ஒரு தடவை சூரத் போகும்போது என்னோட அங்கிளோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட வீட்டில் தங்கியிருந்தேன், அவங்க ஒய்ஃப் நல்லா சமைச்சாங்க, இது இப்போ கிடையாது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்தளவு it is coherent to the போயட்ரின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த இடத்துல இது வந்து கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணுது. எதுக்கு இவர் வந்து இந்த இடத்துல இதை வந்து மென்ஷன் பண்ணுறாரு, what is the purpose அப்படின்னா இது வந்து அந்த காலத்து சினாரியோ எப்படி வந்து விக்டோரியன் ஏஜில் வந்து அந்த comedy of humour, sorry comedy of manners அப்படின்றது வந்து அந்த காலத்து பெண்கள், பர்டிகுலர்லி பெண்களுடைய உடை, அவங்களுடைய செய்கைகள் எல்லாத்தையும் அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணுறதா இருந்ததோ, இதே மாதிரி இந்த போயத்துலேயும் அந்த காலத்தில் வந்து எப்படி வந்து ஒருத்தவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க. இப்போ அது வந்து மாறிடுச்சு. Obviously it is not now. இப்போ ஒரு காலேஜில் ஒரு welcome அட்ரஸோ இல்லை ஓட் ஆஃப் தேங்க்ஸோ சொல்லும் போது யாருமே இப்படி பேசுறது கிடையாது. They are very precise, they are very direct to the point அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இது வந்து கொலோனியல் டைமில் எடுத்தது, ஜஸ்ட் ஆஃப்டர் காலனைசேஷன் அந்த 1947க்கு அப்புறம் எழுதின ஜஸ்ட் இமீடியட்டில் எழுதுனதுனால மக்கள் வந்து இப்படி தான் இருந்தாங்க. ஒரு ஜென்ரல் ஒரு ஃபார்மல் கேதரிங்கில் கூட இப்படி தான் இருந்தாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு இந்த போயம் ரீட் பண்ணுறது மூலியமாக தெரியுது.
ஸோ அடுத்தது அவருக்கே தெரிஞ்சிருச்சு, we are going behind அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியுது. I am going behind அப்படின்னு தெரியுது. ஸோ அவர் வந்து என்ன நினைக்கிறார், coming back to Miss Pushpa. So coming back to the மேட்டர்னு சொல்லாமல் coming back to Miss Pushpa, புஷ்பாவுக்கு திருப்பி வந்தோம்னா அப்படின்னு நம்ம தமிழில் கூட சொல்ல மாட்டோம். So in which point of he make this சென்டென்ஸ்னு எனக்கு தெரியல. I am talking about the speaker, I am not talking about the poet. Poet வந்து இன்டென்ஷனலாக இந்த சென்டென்ஸ்லாம் க்ரியேட் பண்ணியிருக்காரு. பட் ஸ்பீக்கர் வந்து unknowingly he thought that he speaking correctly அப்படின்ற மாதிரி he making the sentences. She is most popular lady with men and also and sorry with men also and ladies also. So men also ஆல்சோன்றதே நம்ம செகண்டில் வரும்போது தான் யூஸ் பண்ணுவோம். And moreover she is most பாப்புலர்னாவே எல்லாருக்கும் அமங் தான். Popular among only ladies, popular among only gents அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பாப்புலர்னாவே எல்லாருக்கும் தான். ஸோ இந்த லைனுமே வந்து it is unwanted. பாப்புலர்னாவே they are popular among the human beings, not from the men or women அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு வேளை மென்னுக்கு உள்ள மட்டும்தான் அவங்க பாப்புலர்னா அப்போ வந்து நம்ம மென்ஷன் பண்ணலாம், she is popular among men அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். பட் பாப்புலர் அப்படின்னாவே it is a common term that particular person is known to everyone அப்படின்றதான் மீனிங். பட் எதுக்கு இவர் இந்த அத்தனை ஆல்சோ மென்னு லேடிஸ் எல்லாத்தையும் இழுத்தாருன்றது நம்மளுக்கு புரியல. Okay, next. Whenever I asked her to do anything, she was saying, just now only I will do it. Okay, டென்ஸை பார்த்துக்கோங்க. Just now only I will do it. So இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் எப்போ எதை கேட்டாலும் இந்தோ பண்ணிடுறேன் அப்படின்னு மிஸ் புஷ்பா வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதை தான் அவர் வந்து சொல்ல வர்றாரு. பட் எப்படி கன்வே பண்ணியிருக்காரு நீங்களே பார்த்துக்கோங்க. Whenever I asked her, okay, எப்போ நான் அவர்கிட்ட கேட்டாலும் அவங்கக்கிட்ட கேட்டாலும், டு எனிதிங் எதை செய்ய சொன்னாலும், she was saying, அவங்க சொன்னாங்க, just only I will do it, நான் இப்போ செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அவர் எப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னா, நான் எப்போ கேட்டாலும் அவங்க வந்து இன்முகத்தோட செஞ்சு முடிச்சு தருவாங்க, இதை தான் அவர் சொல்லியிருக்கணும். But he is beating around the bush, சுற்றி வா மூக்கை சுற்றி தலையை தொடுறார். Okay, this is showing her good spirit. ஹர்ரை miss பண்ணிட்டார். ஓகே, இது வந்து இவர் சொல்ல வர இன்டென்ஷன் எல்லாமே கரெக்டு, பட் யூசேஜ் மட்டும்தான் ராங். ஓகேவா? ஓகே, அண்ட் இன்கோஹிரண்ட் திங்ஸையும் வந்து அங்கங்கே யூஸ் பண்ணியிருக்கிறதுனால it is not comfortable for us அப்படின்ற ஒரு இது வந்து வருது. Okay, so whenever I asked her to do anything, she was saying, அந்த கண்டினியூஸ் டென்ஸ் போகவே மாட்டேங்குது. She was saying அப்படின்னா என்ன? She said அப்படின்னு சொல்லணும், she use to say அப்படின்னு சொல்லணும். ஸோ என்ன டென்ஸ் வந்து இவர் ஃபாலோ பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியல.
She was saying just now only I will do it அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. This is showing good spirit. So இது வந்து அவங்களோட குட் ஸ்பிரிட்டை ஷோ பண்ணுது. அவங்க வந்து யார் என்ன கேட்டாலும் எப்பயும் ஹெல்பிங் டெண்டன்சியோடு இருக்காங்க அப்படின்றது தான் இப்போ இந்த லைனில் வந்து அவர் அவருடைய இன்டென்ஷன். ஓகே, அடுத்து I am always appreciating the good spirit. Okay, இதோடையே முடிச்சிருக்கலாம். இதெல்லாம் அன்வான்ட் லைன்ஸ். நான் என்ன சொல்கிறேன், நான் எப்பயுமே குட் ஸ்பிரிட் யார்கிட்ட என்ன இருந்தாலும் நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணிடுவேன். That is, இது வந்து it is a flattering party of ஹிம்செல்ஃப்ன்ற மாதிரி இருக்குது. அவர் தன்னை தானே புகழ்ந்துக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? So I am always appreciating the good spirit அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ஒரு படி உயர்த்தி வந்து அவர் சொல்கிறாரு. ஓகே, அடுத்தது Pushpa miss is never saying no. Pushpa miss நம்ம எப்படி சொல்லுவோம்? மிஸ் புஷ்பான்னு சொல்லுவோம். புஷ்பா மிஸ்னால் என்ன அர்த்தம்? புஷ்பா டீச்சர்னு அர்த்தம். அதை வந்து இவர் இதையும் தப்பாக யூஸ் பண்ணியிருக்கார். Pushpa miss is never saying no. Pushpa miss வந்து எப்பயும் நோன்னு சொல்லவே மாட்டாங்க. யார் என்ன கேட்டாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. Whatever I or anybody asking, whatever நானோ இல்லை வேற யாரோ என்ன கேட்டாலும், asking once again continuous tense, saying once again continuous tense, I or anybody error. She is always saying yes, once again continuous tense. She used to say yes அப்படின்னு தான் சொல்லணும் இந்த இடத்துல. Okay, and today she is going once again continuous tense to improve her prospects. So இந்த இடத்துல இந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Yes, she is going to develop her prospects by reaching a foreign country அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. இந்த இடத்துல இந்த டேர்ம் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கார். And we are wishing this. இதையும் அவர் வந்து என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிசம் எசேக்கியேல் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படின்றது வந்து ஒரு நேட்டிவ் இந்தியனோடைய டேர்ம் கிடையாது. இதையுமே அவர் வந்து வேறு யார்கிட்டயோ இருந்து பார்த்து இமிட்டேட் பண்ணுற மாதிரி தான். ஸோ இவ்வளோ தப்பாக பேசினாலும் சில பேருடைய வெக்காபுலரியுமே பார்த்து நம்ம இந்தியன்ஸ் வந்து ஈஸியாக இமிட்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ கிராமர் பார்ட்டில் தான் வந்து அவங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. And what to speak, where to speak அப்படின்றதுலையுமே அவங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை அவங்க கரெக்ட் பண்ணிட்டு பேசணும் அப்படின்ற மாதிரி இந்த போயம் வழியாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. To improve her prospects and we are wishing her bon voyage. So we are here to wish her bon voyage. Wishing அந்த continuous tense throughout the stanza, saying, asking, saying, going, wishing, இது எல்லாமே த்ரூ அவுட் the stanza வந்து இந்த கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணி, ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து அன்கான்ஷியஸாக இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸோ அல்லது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸோ வந்து நம்ம ஸ்பீக்கிங்கில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத வந்து இவங்க சொல்கிறாங்க. அதாவது இந்த போயட் வந்து இந்த மவுத் ஆஃப் ஸ்பீக்கர் வழியாக சொல்கிறாங்க. அண்ட் கடைசி ஸ்டான்ஸா இதுதான். It is a comically concluded stanza. Now I ask other speaker to speak. Okay, so இதில் ஆஸ்க்குன்னே சொல்லக்கூடாது, ஐ இன்வைட் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இல்லைன்னா ஐ எக்ஸ்டெண்ட் the places அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆஸ்க்குன்னே சொல்லக்கூடாது. It is a very colloquial way, right? So I ask other, what is the meaning? இப்போ வந்து அடுத்தவங்கெல்லாம் பேசுவாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மிஸ் புஷ்பா வந்து கடைசியாக பேசுவாங்க அப்படின்றத இவர் எப்படி சொல்கிறாரு பாருங்க. Now I ask other speaker to speak and afterwards Miss Pushpa will do the summing up. So summing up அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு சிம்போசியமில் நாலஞ்சு பேர் வந்து ஒரு டாப்பிக்கில் பேச போகிற மாதிரியும் அந்த டாபிக் எல்லாத்தையும் சம்மிங் அப் பண்ணி முடிக்க போகிற மாதிரியும் பேசுவாங்க. No, it is not like that. எல்லாரும் பேசுகிறதுக்கு she is going to extend her thanks at the end of the particular party, right? So அப்படி தான் அவர் சொல்லியிருக்கணும். Now I invite other speaker to speak here and at the end Miss Pushpa will extend her thanks அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். That is the formal way, right? ஆனால் இங்கே வந்து as he is a incompleted person in language learning, he has said something which is known to him, but it is not the right place. Okay, இவருக்கு தெரிஞ்சதை பேசலாம், லாங்குவேஜ் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. பட் ஒரு ஆடியன்ஸ், ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்ட இப்படி பேசும்போது அது வந்து என்ன கன்வே ஆகும் அப்படின்னா, ஓ இங்கிலீஷ் இவ்வளோ தானா, இப்படி தான் பேசணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்வே ஆகிடும். It is not right அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தர் வந்து சொல்கிறாரு. சாரி, நம்ம ஸ்பீக்கர், நம்ம போயட் வந்து இந்த ஸ்பீக்கருடைய மவுத் மூலியமாக சொல்கிறாங்க. Now I ask other speaker to speak and afterwards Miss Pushpa will do the summing up. Okay, so எங்கேயோ இதெல்லாம் கேட்டிருக்காரு, இந்த ப்ராஸ்பெக்ட்டு, சம்மிங் அப் இதெல்லாம் வந்து யாரோ பேசுகிறத வந்து கேட்டுட்டு அதை ஜஸ்ட் அப்படியே இங்கே இமிட்டேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு தெரியல இந்த பிளேஸில் இந்த வெக்காபுலரி யூஸ் பண்ணக்கூடாது, இந்த சம்மிங் அப் அப்படின்ற டேர்ம் இங்கே யூஸ் பண்ணக்கூடாது, ப்ராஸ்பெக்ட் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ சம்மிங் அப் அப்படின்றதெல்லாம் இங்கே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து அவருக்கு தெரியல. ஸோ இதுதான் வந்து exact poetry. So very easy and simple poetry, no hard words at all. And எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ இந்த போயட்ரிலேருந்து எப்படி கொஷின்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓகே, இந்த போயம் வந்து எதில் எந்த ஒரு போயட்ரி கலெக்ஷன்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, this poem is a part of his collection Hymns and Darkness. Hymns and Darkness. Okay, so இந்த போயட்ரி கலெக்ஷன்லேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த poem Goodbye Party to Miss Pushpa TS. So which was published in 1976. So 1947ல நம்மளுக்கு ஃப்ரீடம் கிடைக்குது. So just of 1950, so 220 years அப்புறம் எழுதின போயட்ரி தான் இந்த Hymns and Darkness poetry collection. அதில் எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட் தான் இந்த Goodbye Party to Miss Pushpa TS. Okay, அடுத்து இதோடைய ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதோட ஃபார்ம் வந்து ட்ரமாட்டிக் மோனலாக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரமாட்டிக் மோனலாக் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான் த்ரூ அவுட் the poem வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அண்ட் பேசிவ் லிசனர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அந்த ஸ்டார்ட் பண்ணுற அந்த பர்சன், அந்த ஸ்பீக்கர் ஆஃப் the poem தான் த்ரூ அவுட் the poem பேசுகிறதுனால இதோடைய ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, it is a dramatic monologue.
Okay, so இந்த ரெண்டு பாயிண்ட்டும் very very important in questions point of view. From which poetry collection this poem that Goodbye Party to Miss Pushpa TS was extracted அப்படின்னு கேட்டாங்கன்னா, it is from Hymns in Darkness, which was published in 1976. And what is the form of the poetry அப்படின்னா dramatic monologue. Whether it is formatted in a proper stanza form னா no. Why? Because it is a mocking poem. And இதில் வந்து என்னதெல்லாம் mock பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Indian way of using continuous tense and the beating around the bush ன்னு சொல்லுவாங்க, not direct, not being direct, and speaking incoherent ideas, okay, and not formally addressing அப்படின்ற இந்த நாலு விஷயத்தையுமே இந்த போயம்ல நிசிம் இசக்கேல் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. This was the biggest mistakes we Indians are doing at the beginning time. Later we இப்போ அப்படி கிடையாது, அது வந்து நம்மளுக்கே தெரியும். பட் நூக் அண்ட் கார்னரில் அப்படி பேசுகிறவங்க இருக்காங்க. பட் மோர் ஓவர் வந்து ஃபார்மல் ஸ்டேஜில் ஃபார்மலாக அட்ரஸ் பண்ணுறவங்க தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த இதில் வந்து நம்ம லைன் பை லைன் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டோம். In next video we are going to explain the summary and analysis of the poem Goodbye Party to Miss Pushpa TS. Okay, thank you.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.